GuruveSaranam நிகழ்ச்சியில பாரத தேசம் முழுக்க பரவி இருக்கிற பல மகான்களை நம்ம தரிசனம் பண்றோம். சிவனடியார்கள், வைணவ அடியார்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பண்டரிபுரத்து மகான்கள், puri jagannadh அந்த பக்தர்கள் எல்லாரையும் நம்ம பார்க்குறோம். பக்திங்கிறது ஒரே அளவுகோல். ஆட்கள் பெயர்கள் மாறலாம், ஊர்கள் மாறலாம். இந்த மனசில் அந்த பகவானை வச்சு வணங்குற பக்திங்கிறது ஒரே பக்தி தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது puri jaganathar ஆலயம். ஒடிசா மாநிலத்தில் puri jaganathar கோவில் இருக்கு. நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த ஜெகநாதர் கோவில்ல ஜெகநாதர், அவருடைய சகோதரர் பலராமர், சகோதரி சுபத்ரா, இந்த மூணு பேர் பிரதான தெய்வம். இந்த ஜெகநாதர் கோவில்ல எது விசேஷம் அப்படின்னா ஜெகநாதருடைய தேர் ஆடி மாசத்துல வலம் வரும். இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் அந்த பூரியில நடக்கிற தேர் உற்சவம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பக்த கோடிகள் தங்களது பார்வையை அந்த ஆலயத்தின் மீது திருப்புவார்கள். உண்டா இல்லையா? பூரியில தேர் நடக்கிறதுன்னா அதை விட ஒரு கோலாகலமான வைபவத்தை அங்க பார்க்க முடியாது. அந்த மாநிலத்தில் இருக்கிற அத்தனை பேருமே அதை ஒரு மிகப்பெரிய விழாவாக கருதுகிறார்கள். அந்த தேர் திருவிழா ஆரம்பிச்சாச்சுன்னா வருஷ வருஷம் புது தேர் பண்ணுவாங்க. நல்லா கவனிங்க. இப்போ நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவாரூர், திருநெல்வேலி, கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் தேரெல்லாம் தேரோட்டம்னா அந்த தேரை ஓடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சுத்தம் பண்ணுவாங்க. அதில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்து பெயிண்ட்லாம் அடிக்கணுமா அடித்து சுத்தம் பண்ணுவாங்க. பூரியில் எப்படி தெரியுமா தேர்? வருஷா வருஷம் புது தேர் தேர் தயார் பண்ணுவாங்க. அந்த தேர் தான் தேரோட்டம் நடக்கும். அந்த தேர் தான் அங்கே ஓடும். இந்த தேர் ஒன்பது நாட்கள் போகும். ஒன்பது ஒன்பது ஓடி ஒன்பது நாட்கள் ஒரு இடத்துல தங்கும். இந்த தேர் வருகிற போது நல்லா கவனிங்க, இந்த தேர் வருகிற போது, புறப்பட்டு வருகிற போது ஒரு சமாதி, ஒரு சமாதி கிட்ட தேர் நிற்குமா? வர வழி இல்லை. அந்த சமாதி யாருடைய சமாதி? நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்? லால் பெக், லாலா பெக்குன்னு பேரு, லால் பெக், லாலா பெக் ஒரு பேர். இந்த மகான் யாருன்னா ஒரு இஸ்லாமியர். ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
போன எபிசோட்ல பார்த்தோம், ஒரு அந்நிய மதத்தை சார்ந்தவர் எந்த அளவுக்கு சிவபக்தி தெரியாம இருந்து சிவனுடைய அருளை தெரிஞ்சு அந்த மகானுக்கு எல்லாம் பண்ணினார், சிவனுடைய பக்தியை உணர்ந்தார்னு பார்த்தோம். அதே போல இங்க பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமியர், அவரோட கல்லறையில, கல்லறை இருக்கிற இடத்துக்கிட்ட இந்த ரதம் நிற்குமா, நின்றுட்டு அதன் பிறகுதான் போகுமா. இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பகுதியில அந்த காலத்துல ஒரு அந்நிய மதத்தை சார்ந்த ராஜா, ஒரு இஸ்லாமிய ராஜா, அவரோட ஆட்சி தான் அந்த பகுதியில நடந்து கொண்டிருந்தது. இந்த இடத்துல ஒரு படைத்தளபதி, ஒரு படைத்தளபதி இருந்திருக்கார். அந்த படைத்தளபதி இஸ்லாமியர், லாலா பெக்குன்னு அவர் பேரு. இந்த பையன் பேரு சாலா பெக்குன்னு பேரு. லால் பெக்குன்னு சொல்லுவோம். அப்பா பேரு லால் பெக்கு, பையன் பேரு சாலா பெக்கு. இந்த அப்பா தான் யாரு? லாலா பெக்கு இஸ்லாமிய ராஜா கிட்ட படைத்தளபதியா இருக்கார். ஒரு நாளைக்கு இவர் வந்துட்டு இருக்கார், குதிரையில வந்துட்டு இருக்கார், லாலா பெக்கு வந்துட்டு இருக்கார். அப்படி வருகிற போது ஒரு இடத்துல ஒரு பெண்ணை பார்க்கிறார். ஒரு பெண் ஒரு நதியில குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. கிராமம் அது. அந்த பெண் அந்தன குலத்தை சார்ந்த பெண். அந்த பெண் கணவனை பறிகொடுத்தவள், கணவன் இல்லை, வீட்டுக்கு போயிட்டு இருக்க. அந்த பெண்ணுடைய அழகை பார்த்துட்டு இந்த லாலா பக் இருக்கார் இல்லையா, இந்த பெண்ணை கடத்தின்னு போயிடுற, தன்னோட இடத்துக்கு கடத்தின்னு போயிடுற. கடத்திட்டு போய் தன்னோட இடத்துல வச்சுட்டு இருக்கார். நாட்கள் ஆக ஆக லாலா பெக்குக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு காதல் வருகிறது. என்னத்தான் ஒரு தளபதியாக இருந்தாலுமே அவருக்குள்ளேயும் ஒரு மனித மாண்புகள் இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொண்ட இந்த பெண்மணி வேறு வழியில்லாமல் காதலிக்க துவங்கி, இவர்கள் குடும்பம் நடத்த துவங்கி, இவர்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அவன் தான் சாலா பெக்குன்னு பேரு. அப்பா பேரு லால் பெக்கு, பையன் பேரு சாலா பெக்கு. இந்த பையனோட சமாதி தான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரதம் வருது, அந்த ரதம் நிற்குதுன்னு சொன்ன பார்த்தீங்களா. பூரியில் இருக்கிற புகழ்பெற்ற ரத யாத்திரையானது எத்தனையோ பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி நடத்துகிற அந்த யாத்திரையானது ஒரு சமாதியின் முன்னால் நிற்கிறது. அந்த சமாதி யாருடைய சமாதி அப்படின்னா ஒரு இஸ்லாமியருடைய சமாதி, சாலாபெக் அப்படிங்கிறவருடைய சமாதி. எப்படி அவருக்கு பக்தி வந்தது? எப்படி இந்த சமாதிக்கு முன்னாடி அந்த ஜெகநாதர் நிற்கிறார்? ஜெகநாதர் எப்படி இவருக்கு அருளாசி வழங்குகிறார்? அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.